ஆமாம், நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஆனால் நான் சொல்கிறேன் கேளுங்க, யார் நல்லவன் யார் கெட்டவனு. நல்லவனா தம் அடிக்க மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டான் அப்படின்னு தானே நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. அது உண்மையும் கிடையாது. நல்லவன்றவன் மற்றவங்களை மதிப்பான், நல்லவன்றவன் மற்றவங்களுக்கு மரியாதை கொடுப்பான், என்றைக்குமே மற்றவங்களுக்காக வாழ்வான். ஆனால் நல்லவன் யாரையும் கெடுக்கவும் மாட்டான், யாருக்கும் தொல்லை கொடுக்கவும் மாட்டான். அதே மாதிரி நல்லவன் எப்போதுமே அடுத்தவன் கூடயே கெடுக்கவே மாட்டான், அடுத்தவனை எப்போதுமே டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டான். அது இல்லாமல் தனக்கு அடிபட்டால் எப்படி வலிக்கும்னு அவனுக்கு தெரியுமோ அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கு அடிபட்டாலும் வலிக்கும்னு அந்த வலியை உணர்ந்தவன் மட்டும்தான் நல்லவங்க. என்றைக்குமே இப்படிலாம் இருந்தால் தான் எல்லாரும் நல்லவங்க. இந்த மாதிரி யாருக்குமே தொல்லை கொடுக்காம அடுத்தவங்களுக்கு வலியை கொடுக்காம இருக்கிறவங்க எல்லாருமே நீங்களும் நல்லவங்க தாங்க. தண்ணி அடிக்கிறவன், தம் அடிக்கிறவன் இவெல்லாம் கெட்டவனும் கிடையாது. அதே மாதிரி தண்ணி அடிக்காதவனும் தம் அடிக்காதவனும் நல்லவனும் கிடையாது. என்றைக்கும் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. யாரையுமே எதை பார்த்தும் முடிவு பண்ண முடியாது இந்த உலகத்தில். நல்ல எண்ணங்கள், நல்ல எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ளே விதைச்சிட்டோன்னா நம்ம கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, உங்களோட உறவுகளும் சந்தோஷமாக இருக்கும், உங்கள் கூட பழகிற நண்பர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. நீங்கள் நல்லவங்களாக இல்லை அப்படின்னீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு உண்மையாக இருக்குமா? எதுவுமே இருக்காது. என்றைக்கும் நல்லவங்களாக இருக்கிறதுக்கு தான் இந்த பூமியில் நம்ம பிறந்தோம். அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறதுக்கோ, அடுத்தவங்களை துன்புறுத்துறதுக்கோ இதுக்கெல்லாம் நம்ம பிறக்க கிடையாது. அப்படிலாம் பிறந்தோன்னா அது எச்ச. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்காதீங்க. அந்த மாரி வாழ்கிறதுக்கு செத்தே போயிடலாம். அந்த மாதிரிலாம் வாழக்கூடாது. வாழ்ந்தால் என்றைக்குமே மனுஷன் மாதிரி இருக்கணும். மனுஷ பிறவினா கடவுளுக்கு சமமானவங்க தான் மனுஷங்களும். ஏன்னா மனுஷங்க தான் கடவுள், கடவுள் தான் மனுஷன். என்றைக்குமே நல்லவங்களாக இருங்க, நல்லதே உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எல்லாரும் நல்லவங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் கூட யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பழகுறாங்களோ, மற்றவங்களுக்கு துன்புறுத்துகிறாங்களோ, மற்றவங்களை கெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நான் இதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. என்றைக்கும் ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, யாரையும் கெடுக்காதீங்க. கெடுக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, தயவு செஞ்சு அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வரட்டா?